தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசு மருத்துவமனையில் அலட்சிய சிகிச்சை, அரசு மருத்துவருக்கு கத்தி குத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இன்று காலை கிண்டி அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டார். உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். மருத்துவர்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவித்துள்ளனர். கத்தியால் குத்திய விக்னேஷ் என்பவரை கைது செய்தனர். விசாரணையில் விக்னேஷ் அவர்களுடைய தாயார் பிரேமா நுரையீரல் புற்றுநோய்க்காக சபிதா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். பின்பு கிண்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். ஆனால் சிகிச்சை சரியாக பலனளிக்கவில்லை. இன்று காலை வலியால் துடித்துள்ளார். இதை பார்த்து கண்ணீர் வடித்த அவர் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனைக்கு அந்த தாயை அழைத்து கொண்டு சென்றுள்ளார். அப்பொழுது பழைய கோப்புகளை பார்த்த மருத்துவர்கள், ஏற்கனவே சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் வீரியம் அதிகமான மருந்துகள் கொடுத்ததால் இந்த வலி ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த விக்னேஷ் பிரேமாவுக்கு சிகிச்சை அளித்த அரசு மருத்துவர் புற்றுநோய் பிரிவு மருத்துவர் பாலாஜி அவர்களை சந்தித்து பேசியுள்ளார். ஆனால் அரசு மருத்துவர் பாலாஜி அலட்சியமாக பதிலளித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த விக்னேஷ் கத்தியால் எடுத்து குத்தியுள்ளார். ஏறத்தாழ எட்டு இடங்களில் குத்தியதாக கூறப்படுகிறது. விக்னேஷை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அரசு மருத்துவர்கள் போராட்டம் ஆரம்பித்துள்ளனர். அரசு மருத்துவமனை என்றாலே அலட்சிய சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மருத்துவர்கள் ஏனோ தானோ என்று பிச்சைக்காரர்களுக்கு சிகிச்சை அளிப்பது போன்று சிகிச்சை அளிக்கிறார்கள். பொறுப்பாக அளிப்பது கிடையாது. அரசு மருத்துவமனையில் பணிபுரிகின்ற மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு தரமான சிகிச்சை அளிப்பது கிடையாது. அலட்சியமாக சிகிச்சை அளிக்கின்றனர். ஏனோ தானோ என்று சிகிச்சை அளிக்கின்றனர். இதில் பலர் இறந்து விடுகிறார்கள். மருத்துவர்கள் அவர்கள் மேல் பழி விழுவதும் கிடையாது. அரசு மருத்துவமனை என்றாலே இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு இயல்பு வந்துவிட்டது. அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிரேமாவுக்கு வீரியம் அதிகமான மருந்துகள் கொடுக்கப்பட்டதால் கடுமையான வலி ஏற்பட்டுள்ளது. அதனால் பார்க்க சகிக்காத அவருடைய தாயார் அவருடைய மகன் அந்த சிகிச்சை அளித்த மருத்துவரை கத்தியால் குத்தியுள்ளார். ஆகவே அரசு மருத்துவர்கள் பொறுப்பாக சிகிச்சை அளிக்க வேண்டும். வாங்குகிற சம்பளத்துக்கு சரியான வேலை பார்க்க வேண்டும். பொதுமக்களுக்கு தரமான சிகிச்சை அளிக்க வேண்டும். நேர்மையான முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும். அலட்சியமாக சிகிச்சை அளிக்கக்கூடாது. மேலும் அரசு மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சை நடைபெறுகிற தியேட்டர்களில் கூட அங்கு பணியாற்றும் பணியாளர்கள் அறுவை சிகிச்சையின் பொழுது அந்த நோயாளியின் உடன் இருப்பவர்களிடம் ஐந்தாயிரம் ஆறாயிரம் ரூபாய் என்று வசூல் பண்ணுகிறார்கள். என்னவென்று கேட்டால், அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்களுக்கு மதிய சாப்பாடு, டீ எல்லாம் வாங்கி கொடுக்கணும் என்று பணம் கறக்கிறார்கள். அரசு மருத்துவமனையிலேயே கூட அங்கு பணியாற்றும் பணியாளர்கள் நோயாளிகளிடம் பணம் வசூல் பண்ணுகிறார்கள். இது ஒரு தவறான செயலாகும். ஆகவே இன்று காலை நடைபெற்ற சம்பவம், அரசு மருத்துவர்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவித்துள்ளார்கள். மருத்துவருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரியுள்ளார்கள். ஆக அரசு மருத்துவ மருத்துவர்களிடம் அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்துள்ளார். இன்னும் பேச்சுவார்த்தை முடியவில்லை. காலவரையற்ற போராட்டத்தை அறிவித்துள்ளார்கள். அரசு மருத்துவர்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அலட்சியமாக சிகிச்சை அளிக்கக்கூடாது.